نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வணக்கத்துக்குரிய ஒரே நாயனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தவர்கள், அவர்களது தோழர்கள், நாளை மறுமை வரை நபி அவர்களை பின்பற்றி வாழுகின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான அடியார்கள் மீதும் உண்டாவதாக. ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹுடைய ஏவல்களை ஏற்றும் அவனால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்ந்தும் தக்வாவுடன் நாம் வாழ்ந்து கொள்வோமாக. அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஃமின், ஒரு இறை விசுவாசி தன தனக்குள் தன்னிடத்தில் கவனம் செலுத்த வேண்டிய இரண்டு பகுதிகளை இரண்டு பகுதிகளை மார்க்கம் அடையாளப்படுத்தி காட்டியிருக்கின்றது. முதலாவது, ஒரு மணி ஒரு முஃமின் தன்னுடைய உள்ளத்தை எவ்வாறு கவனிக்க வேண்டும், தன்னுடைய உள்ளத்தை அவன் எவ்வாறு வைத்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மார்க்கம் நிறைய சொல்லியிருப்பதை நாங்கள் அறிகின்றோம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு முஃமினுடைய வெளித்தோற்றம் எவ்வாறு இருக்க வேண்டும், மக்கள் முன்னால் அவன் தோன்றக்கூடிய விதம் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுடைய ஆடைகள், அவனுடைய அணிகலன்கள், அவனுடைய உடம்பின் ஏனைய மக்களுக்கு வெளிப்படக்கூடிய அந்த பகுதிகள், இவற்றையிலெல்லாம் அவன் எவ்வாறு செயற்பட வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் மார்க்கம் எங்களுக்கு தெளிவாக விளங்கி விளக்கியிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வாறு உள்ளத்துக்கு இஸ்லாம் கூடுதலான முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கின்றதோ அதே போன்று ஒரு மனிதனுடைய வெளித்தோற்றத்தின் விடயத்திலேயும் அதற்கே உரிய முக்கியத்துவத்தையும் அதற்கே உரிய வழிகாட்டல்களையும் மிக தெளிவாக வழங்கியிருப்பதை நாங்கள் காண முடிகின்றது. எனவே இன்றைய எங்களுடைய இந்த ஹுத்பாவிலே ஒரு முஃமினுடைய வெளித்தோற்றம் எவ்வாறு அமைய வேண்டும், ஒரு முஸ்லிமுடைய வெளித்தோற்றம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது போன்ற சில வழிகாட்டல்களை நாங்கள் விளங்கிக் கொள்வதற்கு முயற்சிப்போம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக ஒரு முஃமின் தன்னுடைய வெளித்தோற்றத்தை, தன்னுடைய உடல் உறுப்புக்களை, தன்னுடைய ஆடைகளை அழகாக வைத்துக் கொள்வதையும் நேர்த்தியாக வைத்துக் கொள்வதையும் சுத்தமாக வைத்துக் கொள்வதையும் மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே எங்களிடத்திலே வந்தார்கள், எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அந்த நேரத்திலே என்னோடு இருந்த சில மனிதர்களிலே ஒரு மனிதர் இருந்தார். ஷஅஸன் கத் தஃபர்ரக ஷஅருஹு, அவர் ஒரு பரட்டை தலையாக, தலைமுடி வாராதவராக, தலைமுடி அங்கும் இங்கும் சிதறியது போன்று இருக்கக்கூடிய நிலைமையிலே அந்த மனிதரை நபி அவர்கள் காண்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் கேட்கின்றார்கள், அமா கான யஜிது ஹாதா மா யுசக்கினு பிஹி ஷஅரஹு, இந்த மனிதருக்கு தன்னுடைய தலைமுடியை ஒழுங்கு பண்ணிக் கொள்வதற்கான, நேர்த்தியாக வைத்துக் கொள்வதற்கான சீப்பு போன்ற எந்த ஒன்றும் இடத்திலே இல்லையா என்று கேட்கின்றார்கள். அதாவது அந்த மனிதனை நபி அவர்கள் கண்டிக்கின்றார்கள். தலைமுடியை நேர்த்தியாக வைக்காமல் இருப்ப இருந்ததற்காக வேண்டி நபி அவர்கள் அந்த மனிதனை கண்டிக்கின்றார்கள். இன்னும் ஒரு மனிதர் அவரிடத்தில் அவரிடத்தில் இருக்கின்றார். வரஆ ரஜுலன் ஆஹர் வஅலைஹி சியாபுன் வசிஹா, இன்னொரு மனிதரை நபி அவர்கள் காண்கின்றார்கள். அவர் அழுக்கான ஆடைகளை அணிந்திருக்கின்றார், அழுக்கு படிந்த ஆடைகளை அணிந்திருக்கின்றார். நபி அவர்கள் அவரை பார்த்து கேட்கின்றார்கள், அமா கான ஹாதா யஜிது மா அன் யக்ஸிலு பிஹி தன்னுடைய ஆடையை கழுவிக்கொள்வதற்காக நீர் இவரிடத்திலே இல்லையா, தண்ணீர் இவரிடத்திலே இல்லையா என்று நபி அவர்கள் கண்டிக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எமது ஆடையாக இருக்கலாம், எமது தலைமுடிகளாக இருக்கலாம், இவை அனைத்தும் இவை அனைத்தும் நேர்த்தியாக அழகாக சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு வலியுறுத்தி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. ஒரு முஃமினுடைய தலைமுடியுடைய விடயத்திலே இன்னும் ஒரு முக்கியமான வழிகாட்டலை நபி அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். அதாவது கஸ எனப்படக்கூடிய ஒரு முஃமின், ஒரு மனிதன் தன்னுடைய தலையின் முடியினுடைய ஒரு பகுதிகளை மலித்துவிட்டு இன்னொரு பகுதியை வைப்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். நஹா அனில் கஸஇ, நபி அவர்கள் கஸ எனப்படக்கூடிய அந்த அமைப்பிலே வெட்டுவதை தடுத்ததாக நபித்தோழர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு மனித ஒரு சிறுவனிடத்திலே ஒரு சிறுவனுக்கு அவ்வாறு வெட்டப்பட்டிருப்பதை கண்டு நபி அவர்கள் கண்டித்து விட்டு சொல்கின்றார்கள், உத்ருக்கு குல்லஹு அவிஹ்லிகு குல்லஹு, ஒன்றில் தலைமுடியை முழுவதுமாக விட்டுவிடுங்கள் அல்லது வெட்டு வலிப்பதாக இருந்தால் முழுவதுமாக வலித்து விடுங்கள் என்று நபி அவர்கள் அந்த அந்த சிறுவனுக்கு வழிகாட்டுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று எமது சமூகத்திலே இந்த கச எனப்படக்கூடிய இந்த முறை, இந்த கச எனப்படக்கூடிய முறை பல்வேறுபட்ட வடிவங்களிலே வெளிப்படுவதை நாங்கள் காண முடிகின்றது. குறிப்பாக அந்நிய சமூகத்திலே அந்நிய கலாச்சாரங்களிலே காணப்படக்கூடிய அல்லது சினிமா நட்சத்திரங்கள் அல்லது வேறு வேறு நட்சத்திரங்களில் ரோல் மாடலாக எடுக்கப்படக்கூடிய முன்மாதிரிகளாக எடுக்கப்படக்கூடிய அந்த மனிதர்கள் வெட்ட வெட்டக்கூடிய முறைகளிலே இவற்றை வெட்டுவதை நாங்கள் காண முடிகின்றது. குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, வளர்ந்து வரக்கூடிய சிறாரிடத்திலே இந்த இந்த கச எனப்படக்கூடிய வடிவங்கள் நிறைய நாங்கள் காண முடிகின்றது. பெற்றோராகிய எமது பொறுப்பு இவ்விடத்திலே என்னவென்றால், எமது த எமது பிள்ளைகளுடைய தலைமுடிகளை வெட்டும் போது மார்க்கம் அனுமதித்திருக்கின்ற விதத்திலே அவர்கள் அதனை செய்கின்றார்களா என்பதை நாங்கள் கவனிப்பது எமது பொறுப்பாக காணப்படுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எமது எமது வெளித்தோற்றத்தின் விடயத்திலே இன்னும் ஒரு பகுதியையும் மார்க்கம் பேசியிருக்கின்றது. அதுதான் எங்களுடைய தாடி எவ்வாறு இருக்க வேண்டும், எங்களுடைய மீசை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பல ஹதீஸ்களிலே தாடியை வளரவிடுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அஹ்ஃபுல் லிஹா அருஹுல் லிஹா, தாடியை தொங்க விடுங்கள், தாடியை வளரவிடுங்கள், தாடியை வையுங்கள் என்பதாக நபி அவர்கள் எங்களுக்கு பல ஹதீஸ்களிலே ஏவி இருக்கின்றார்கள். யகூதி நசாராக்கள், யூத கிறிஸ்தவர்கள் தாடியை வலிப்பார்கள், நீங்கள் அவ்வாறு செய்யாதீர்கள், நீங்கள் தாடியை வையுங்கள், வளருங்கள் என்பதாக நபி அவர்கள் எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாடியை வைப்பது என்பது ஒரு சுன்னாவாக காணப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்றால், உலமா பெரும்பாலான அறிஞர்கள், சலஃபுகளிலே இருக்கக்கூடிய அல்லது மதுஹபுடைய பெரும்பாலான அறிஞர்கள் அனைவருமே ஏகோபித்து சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், தாடியை வலிப்பதென்பது, தாடியை முற்றுமுழுதாக மலித்து விடுவதென்பது ஹராமானது என்பதை ஏகோபித்து பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே தாடி வைப்பது என்பது மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக காணப்படுகின்றது. அதே போன்று அதற்கு நேர்மாற்றமாக மீசையை ஒட்ட கத்தரிக்குமாறு, மீசையை சுருக்குமாறு, மீசையை கத்தரித்து விடுமாறு நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சுன்னாவை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இன்று குறிப்பாக தாடியின் விடயத்திலேயும் பல்வேறுபட்ட வடிவங்களை நாங்கள் காண முடிகின்றது. ஏனைய மனிதர்களுடைய ஏற்கனவே கூறப்பட்டது போன்று பல நட்சத்திரங்களை பார்த்து அவர்களுடைய அவர்கள் வெட்டக்கூடிய விதத்திலே தாடிகளை வெட்டுவதை நாங்கள் காண முடிகின்றது. எந்த அளவுக்கு என்றால் சில சந்தர்ப்பங்களிலே அவர்கள் தாடிகளை நிரப்பமாக வைக்கும் போது சுன்னா என்றல்லாமல் அவர்களை பின்பற்றி தாடிகளை வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தையும் எமது வாலிபரிடத்திலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாடி என்பது ஒரு சுன்னா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தாடி போன்ற தாடி போன்ற பல்வேறுபட்ட அடையாளங்களை நபி அவர்கள் இயல்பான அம்சங்களாக சொல்லியிருக்கின்றார்கள். அஸ்ரும் மினல் ஃபித்ரா, ஐ பத்து விடயங்கள் இருக்கின்றன. அந்த பத்து விடயங்களும் ஃபித்ராவிலே இருக்கின்றன. அதாவது இயல்பாக எல்லா மனிதர்களும் சாதாரணமாக செய்ய வேண்டிய விடயமாக இருக்கின்றது. எல்லா ஆண்களும் சாதாரணமாக செய்ய வேண்டிய பத்து விடயங்களை நபி அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். முதலாவதாக சொன்னார்கள், கஸ்ஸு ஷாரிமி, மீசையை கத்தரித்தல், வ இஃபாஉல் லிஹ்யா, தாடியை வளரவிடுதல், வஸ்ஸிவாக், அதே போன்று பல் துலக்குதல், வஸ்தின்ஷாக்குல் மாஇ, நீரை நாசிக்கு செலுத்தி மூக்கினுள் செலுத்தி அதனை சுத்தம் செய்தல், வகஸ்ஸுல் அவாஃபிர், எங்களுடைய நகங்களை நாங்கள் வெட்டுதல், வகஸ்லுல் பராஜிம், மனிதனுடைய விரல்களுக்கிடையில் இருக்கக்கூடிய மூட்டுக்களை கழுவுதல், வனத்ஃபுல் இப்தி வஹல்குல் ஆனா, அக்குள் போன்ற மர்மஸ்தானங்கள் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மேலதிகமான முடிகளை நீக்குதல், வன்திகாசுல் மாஇ. இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட இந்த அத நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பல்வேறுபட்ட இடங்களை நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இவை அனைத்தும் இயல்பாக ஒரு முஃமின், ஒரு மனிதன் செய்ய வேண்டியது. அதிலும் குறிப்பாக ஒரு முஃமின் இந்த விடயங்களை செய்வதை நபி அவர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகூடிய பட்சமாக இந்த மேற்கூறிப்பிட்ட அம்சங்களிலே நீக்க வேண்டிய நகங்கள் அல்லது நீக்க வேண்டிய முடிகளை நீக்காமல் இருப்பதற்கு அதிகூடிய பட்சமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது நாட்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு நபித்தோழர் அறிவிக்கின்றார், வக்கத்தலனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்ஸ ஷாரிமி வ தக்லீமல் அல்ஃபார் வ நத்ஃபல் இப்தி வ ஹல்கல் ஆனா, முடிகளை கத்தரிப்பது, அதாவது மீசையை கத்தரிப்பது, வ தக்லீமுல் அல்ஃபார் நகங்களை வெட்டுவது, வனத்ஃபுல் இபத் அக்குள்ளே இருக்கக்கூடிய முடிகளை நீக்குவது, அதே போன்று மர்மஸ்தான முடிகளை நீக்குவது, இதற்கெல்லாம் நாற்பது நாளை விட அதிகப்படுத்த அதிகப்படுத்த வேண்டாம் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஆகக்கூடியது நாற்பது நாட்களாக இருக்கின்றது. அதைவிட எங்களுடைய உடல் உறுப்புகளிலே வளரக்கூடிய இது போன்ற மேலதிகமான அம்சங்களிலே நாங்கள் சுத்தத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த சுத்தத்தை பேணி அதற்குரிய நேரத்திலே நீக்குவதுதான் மார்க்கம் காட்டக்கூடிய மிகச்சிறந்த வழி என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஆடைகள் விடயத்திலே மார்க்கம் எங்களுக்கு பல்வேறுபட்ட வழிகளை காட்டி தந்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமாக எமது ஆடைகள் அவுரத்தை மறைக்கக்கூடியவையாக இருக்க வேண்டும். ஒரு ஆணை பொறுத்தவரை அவனுடைய தொப்பிலிருந்து முழங்கால் வரைக்கும் உள்ள பகுதி அவுரத் என்பதுதான் மிகச் சரியான கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே அந்த பகுதிகள் எந்த சந்தர்ப்பத்திலேயும் நாங்கள் மக்களோடு இருக்கக்கூடிய, குறிப்பாக தொழுகையிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களிலே கூட இந்த அவுரத்துக்கள் வெளிப்படாமல் இருப்பதற்கு நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்றைய இன்று மக்களிடத்திலே காணப்படக்கூடிய ட்ரௌசர் போன்ற ஆடைகள் சில சந்தர்ப்பங்களிலே தொழுகையில் இருக்கும் போது, சுஜூதில் இருக்கும் போது அது அவுரத்தை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பிலே இருக்கின்றதை நாங்கள் காண முடிகின்றது. எனவே இதனை நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் அணியக்கூடிய ஆடைகள் முழங்காலுக்கு கீழால் தான் இருக்கின்றன, ஆனாலும் அவை தொப்புளை விட்டும் பணிந்து செல்கின்றன. அதிலே நாங்கள் கவனயீனமாக இருக்கின்றோம். எனவே அதுவும் அவுரத் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஆடைகள் என்று வரும்போது மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டியது, எங்களுடைய ஆடைகள் ஒருபோதும் கரண்டை காலுக்கு கீழால் சென்று விடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பாவமாக காணப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மூன்று தரப்பினர் இருக்கின்றார்கள், அவர்களோடு அல்லாஹ் மறுமையிலே பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அல்லாஹ் அவர்களை சுத்தப்படுத்த மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் அந்த மூவரிலே ஒருவராக அல் முஸ்பில், ஆடைகளை கரண்டை காலுக்கு கீழால் அணியக்கூடியவர் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது சாரமாக இருக்கலாம் அல்லது இதர வேறு எந்த ஆடைகளா ஆடைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நபி அவர்கள் ஹதீஸிலே தெளிவாக சொன்னார்கள், மா அஸ்வல மினல் கஅபைனி ஹுவ ஃபின்னார், எந்த ஆடைகள் எல்லாம் இரண்டு காவுகளையும் அதாவது இரண்டு கரண்டை கால்களையும் தாண்டி செல்கின்றனோ அது நரகத்துக்கே உரியது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அது பெருமைக்காக இருக்கலாம், பெருமை இல்லாமல் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நபி அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இந்த கரண்டை காலுக்கு கீழால் ஆடை அணிவதே பெருமையாக இருக்கின்றது, அதுவே ஒரு பெருமை என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, கரண்டை காலுக்கு கீழால் ஆடை அணிந்து கொண்டு நான் பெருமைக்காக அறியவில்லை என்று யாராலும் கூறிவிட முடியாது. எனவே இந்த இது ஒரு பெரும் பாவம், இதனை நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எமது ஆடை அணிகலன்கள் விடயத்திலே வெள்ளை நிறமான ஆடைகளை அணிவதை நபி அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். இயன்ற அளவு வெள்ளை நிறமான ஆடைகளை நபி அவர்கள் வேறு நிறமான ஆடைகளை அணிந்திருக்கின்றார்கள்.
ஆனால் குறிப்பாக வெள்ளை நிறமான ஆடைகளை நபி அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். இல்பசு மின் சியாபிக்குமுல் பயாத, உங்களுடைய ஆடைகளிலே வெள்ளையான ஆடைகளை நீங்கள் அணி அணிவி அணிந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா ஹைரு சியாபிக்கும், உங்களுடைய ஆடைகளிலே அதுதான் மிகச்சிறந்த ஆடை. வகஃபினு ஃபீஹா மௌத்தாக்கும், அதிலே அந்த அந்த வெள்ளை நிறமான ஆடைகளை கொண்டே உங்களிலே மரணித்தவர்களுக்கு நீங்கள் கஃனிடுங்கள் என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, எமது ஆடைகள் காபிர்களுடைய, நிராகரிப்பாளர்களுடைய நிராகரிப்பாளர்களுடைய யூத நசாராக்களுடைய அவர்களுக்கென்று தனித்துவமாக இருக்கக்கூடிய, அவர்களுக்கென்று பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஆடைகளுக்கு ஒருபோதும் ஒப்பாக கூடாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இரண்டு ஆடை அணிந்திருப்பதை கண்டார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னஹாதிஹி மின் சியாபில் குஃபார், இந்த இரண்டு ஆடைகளும் காஃபிர்கள் அணியக்கூடிய ஆடைகள், எனவே ஃபலா தல்பஸா, அதனை நீங்கள் அணிந்துவிட வேண்டாம் என்பதாக நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஆடையுடைய விடயத்திலேயும் இது போன்ற ஒழுக்கங்களை நாங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான அமைப்பிலே எமது வெளித்தோற்றங்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்திலே அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது ஆடைகள் விடயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான அடை முக்கியமான நிபந்தனை என்னவென்றால், அதாவது ஆடைகள் விடயத்திலே ஆண் பெண்களுடைய தனித்துவம் பேணப்பட வேண்டும். ஆண்களுக்குரிய ஆடைகளை ஆண்கள் தான் அணிய வேண்டும், பெண்களுக்குரிய ஆடைகளை பெண்கள் அணிய வேண்டும். நபி அவர்கள் யாரெல்லாம் எந்த ஆண்கள் எல்லாம் பெண்களுடைய ஆடையை அணுகின்றார்களோ அதே போன்று எந்த பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கென்று இருக்கக்கூடிய ஆடைகளை அணுகின்றார்களோ அவர்களை நபி அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று பெண்களுடைய ஆடைகளை ஆண்கள் அணிவது அணிவதென்பது பெரும்பாலும் குறைவாக இருக்கின்றது. ஆனால் ஆண்களுக்கென்று அறியப்பட்ட ஆடைகளை பெண்கள் அணிவதென்பது அந்நிய கலாச்சாரங்களிலே பரவலாக காண கிடை காண கிடைக்கின்றது. அதே கலாச்சாரம் எங்களுடைய முஸ்லிம்களிடத்திலேயும் ஓரிரு சந்தர்ப்பங்களிலே ஓரிரு இடங்களிலே வெளிப்படுவதை நாங்கள் காண முடிகின்றது. நபி அவர்கள் இதனை சபித்திருக்கின்றார் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஆடைகளிலே நாங்கள் வீண் விரயத்தை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குலு வதசத்தகு வல்பசு, நீங்கள் சாப்பிடுங்கள், நீங்கள் தர்மம் கொடுங்கள், வல்பசு, நீங்கள் ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள், ஃபீ கைரி இஸ்ராஃபின் வலா மஹீலா, பெருமைக்காக அல்லாமல் அல்ல பெருமைக்காக அல்லாமல் அல்லது வீண் விரயம் இல்லாமல் ஏனைய அமைப்பிலே ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். அதாவது அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ஆடைகளை அணியும் போது அந்த ஆடைகளுக்காக அதற்கே உரிய அளவை விட கூடுதலான பணத்தை கொடுத்து வீண் விரயப்படுத்தி அல்லது பெருமனை பெருமைக்காக ஆடைகளை வாங்குவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். ஒரு ஆடையை வாங்கி அதனை போதுமான அளவு பாவிக்காமல் இன்னொரு கட்டம் வரும்போது புதிய புதிய ஆடைகளை வாங்கும் போது அதனை நாங்கள் வீசிவிடுகின்ற பல சந்தர்ப்பங்களை நாங்கள் காணுகின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஆடையை நாங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும், அதனை வீணாக்க கூடாது என்பதையே இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எமது தலைமுடி, எமது தாடி போன்ற விடயத்திலே மார்க்கம் எங்களுக்கு காட்டக்கூடிய இன்னும் ஒரு வழிமுறை இருக்கின்றது. அதாவது ஒரு மனிதனுடைய தலைமுடி நரைக்கும் போது, ஒரு மனிதனுடைய தாடி நரைக்கும் போது அந்த அதனுடைய நிறத்தை மாற்றுவதை, அதை வெண்மையாகவே வைத்து விடாமல் அதனுடைய நிறத்தை மாற்றுவது சுன்னாவாக இருக்கின்றது. நபி அவர்கள் அதனை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இன்னல் யஹூத வன் நஸாரா லா யஸ்பகூன், யூத யூத கிறிஸ்தவர்கள் அப்படியெல்லாம் மாற்ற மாட்டார்கள், நீங்கள் மாற்றிவிடுங்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை அப்துல்லா இப்னு அபூ குஹாஃபா அவர்கள் அவர்கள் கொண்டு வர நபி அவர்களை அழைத்து வரப்படுகின்றார்கள். அவருடைய தலைமுடி தாடிகள் எல்லாம் வெண்மை நிறமாக காணப்பட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், கய்யருஹு, இந்த இந்த இவருடைய நரைமுடியை மாற்றிவிடுங்கள், நிறத்தை மாற்றிவிடுங்கள், வஜன்னிபுஹு சவாத, கருப்பை தவிர்த்து விடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, கருப்பை தவிர்ந்த ஏனைய நிறங்கள் மூலமாக தாடியுடைய அதே போன்று தலைமுடைய நிறங்களை மாற்றுவது சிறந்தது என்பதை எங்களுக்கு உணர்த்துகின்றது. கருப்பென்று வரும்போது சுத்தமான கருப்பு, முழுமையான கருப்பு தான் தவிர்க்கப்படுகின்றது. அதே போன்று சில சந்தர்ப்பங்களிலே கருப்பை கருப்புக்கு நெருக்கமான வேறு நிறங்களை அதன் மூலமாக நாங்கள் எங்களுடைய நரைமுடிகளை மாற்றிக்கொள்வதிலே எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக அன்பார்ந்த சகோதரர்களே, எமது எமது நாங்கள் அணியக்கூடிய மோதிரங்கள் இது போன்ற விடயங்களிலேயும் மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. தங்க மோதிரங்களை, தங்க ஆபரணங்களை ஆண்கள் அணிவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். நபி அவர்கள் அதனை தெளிவாக தடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று மோதிரங்கள் அணியும் போது எங்களுடைய நடுவிரல், அதே போன்று ஆட்காட்டு விரல், இந்த இரண்டு விரல்களிலேயும் மோதிரம் அணிவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நஹானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அத்தஹத்தம ஃபீ இஸ்பஇ ஹாதா ஹாதிஹி அவ் ஹாதிஹி. என்னுடைய அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஆட்காட்டு விரலையும் தங்களுடைய நடுவிரலையும் காட்டி இந்த இரண்டு விரல்களிலேயும் நபி அவர்கள் மோதிரம் அணிவதை தடுத்திருக்கின்றார்கள், தடுத்தார் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இவற்றை தவிர ஏனைய மூன்று விரல்களிலும் அதே போன்று வலதுகை இடதுகை என்ற வித்தியாசம் இல்லாமல் ஏனைய ஏனைய அனை இரண்டு கைகளிலும் மோதிரம் அணிவது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே மார்க்கம் அனுமதித்த விதத்திலே, மார்க்கம் விரும்பக்கூடிய விதத்திலே எங்களுடைய வெளித்தோற்றங்களை நாங்கள் அமைத்துக் கொள்வோமாக. அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله.